கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அது சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களுக்காய் எனக்காய் யாவையும் செய்து முடிக்கிற தேவன். ஆமென். இந்த காலை வேளையில நாம் மனதில் நினைவு கூறுவோம். புதிய மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த புதிய மாதத்துல கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஒருவேளை என்னுடைய பிரச்சனை மலை மாறி இருக்குது, என் கஷ்டம் அப்படி இருக்கு, என் துன்பம் எப்படி இருக்கு, என் துயரங்கள் அப்படி இருக்கு, என் வேதனை சொல்லி மாளாது என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம், புலம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில எல்லாவற்றையும் மாற்றி உங்களை என்னையும் ஆசீர்வதித்து உயர்த்துகிற தெய்வம் இந்த இடத்துல அசைவாடி கொண்டிருக்கிறார். அந்த தேவன், அந்த கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார், எனக்கா யாவையும் செய்து முடிக்கிற தேவன். ஆமென். அந்த தெய்வத்தை உங்கள் மனதுக்கு முன்பதாக பதித்து தொடர்ந்து நீங்கள் முன்னேறுவீர்களானால் ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் நிச்சயமாய் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்காக எனக்காக யாவையும் செய்து முடிக்க வேண்டுமானால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுங்களா? சற்று வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். அன்பானவர்களே, தேசத்துல இருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது? ஏதோ கொஞ்சம் கொடுத்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லுகிற ஆண்டவர் அல்ல. அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஆண்டவர். ஆமென். வானத்திற்குரிய பூமிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலே உங்களை என்னையும் நிரப்பி நடத்துகிற தேவனாய் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு விசேஷித்த நன்மை, ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் எனக்கும் தேவையானால் நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? நான் உன்னோட கூட இருந்து. அப்படியானால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு இல்லாம எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் எதிர்பார்ப்பது ஏமாற்றத்தை தரும். ஆமென். இன்னைக்கு அநேகர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னால், எனக்கு அது வேணும், இது வேணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், நிறைய எண்ணங்களை மனதிலே பதித்துக் கொள்ளுகிறார்கள், நிறைய ஆசைகளை வளர்த்துக் கொள்ளுகிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நான் சொல்லுகிறேன், முதலாவதாக நீங்கள் கர்த்தரோடு கூட இருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கட்டும். இந்த எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். அன்று தேவன் ஏனோக்கோடு கூட இருந்தான். ஆமென், இருந்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் தேவனோடு இணைந்து நடக்கிற ஒரு அனுபவம் தேவை. ஆமென். இன்னைக்கு காலை வேளையில கர்த்தர் அதை விரும்புகிறார். ஆகவே உங்க வாழ்க்கையிலும் என்னோட வாழ்க்கையிலும் கர்த்தரை நம்ம கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் கலங்கி இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. மாறாக கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலும் உங்களை என்னை வழிநடத்துகிறவராக, உங்களை என்னை உயர்த்துகிறவராக, உங்களை என்னை மேன்மைப்படுத்துகிறவராக அவர் இருந்து கொண்டிருப்பார். ஆகவே முதலாவது கர்த்தர் என்னோடு கூட இருக்கணும். ஆமென். கர்த்தர் எனக்காக யாவையும் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் நான் என்ன பண்ணணும்? கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பதாக இருக்க வேண்டும். கர்த்தரோடு கூட இருக்கிற ஜனமாய் நீங்களும் நானும் மாற வேண்டும். ஆமென். பழைய ஏற்பாட்டு காலகட்டத்தில் நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சுற்றி இருக்கிற ஜனங்களெல்லாம் பயந்தார்கள். காரணம் தெரியுங்களா? இந்த இஸ்ரவேல் ஜனத்தோடு கூட கர்த்தர் இருந்தார். ஆமென். அதனாலதான் அவங்க எங்கெல்லாம் போனாங்களோ கர்த்தர் அவங்களோடு கூட இருந்து வெற்றியை தந்தார், ஜெயத்தை தந்தார். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில ஜெயம் வேண்டுமா? நன்மைகள் வேண்டுமா? வழிகள் திறக்கப்பட வேண்டுமா? ஆசீர்வாதம் வேண்டுமா? அரிய பெரிய காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய வேண்டுமா? உடனே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், கர்த்தரோடு இருங்க, கர்த்தரோடு நடங்க, கர்த்தரோட பேசுங்க, கர்த்தருக்குள் வளருங்கள், கர்த்தரை முன்னிறுத்துங்கள். ஆமென். நானும் என் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொல்லி இயேசு சொன்னது போல இன்னைக்கு இந்த காலை வேளையில நீங்கள் நானும் சொல்லுவோம், நானும் இயேசு ஒன்றா இருக்கிறோம், அவரை ஒன்றா பேசுறேன், ஒன்றா நடக்கிறேன், ஒன்றாக நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவரை முன்னிறுத்தியுள்ளானால் கர்த்தர் உங்களுக்காக எனக்காக அவர் யாவையும் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். அடுத்ததாக இன்னொரு வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் என்ன பண்றாராம்? வாய்க்க பண்ணுகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
யோசேப்பை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் உங்களோட இருந்தார்னா என்ன நடக்கும்? நீங்க செய்கிற காரியம்லாம் அஹ்? வாய்க்கும். ஆமென். எதை ஆரம்பிக்கிறீங்களோ அதில் முன்னேற்றம் உண்டாகும். ஆமென். நீதிமொழி புஸ்தகத்தில் வாசிக்கிறோம் அல்லவா, கர்த்தருடைய வேதத்தில் இரவு பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமென். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு எது என் வாழ்க்கையில சக்சஸ் இல்லாம இருந்து கொண்டிருக்கு என்று சொல்லி நினைத்துக் கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கலாம். எத்தனையோ முயற்சி நான் எடுத்து விட்டேன், ஒன்றும் நடக்கலையே, ஒன்றும் கிடைக்கலையே நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், கர்த்தரோடு இருங்க. ஆமென். அதுதான் பெரிய ஆயுதம். ஹல்லேலூயா. அதுதான் பெரிய ஆசீர்வாதம், அதுதான் பெரிய நம்பிக்கை. ஆமென். இந்த யோசேப்போட வாழ்க்கையில நாம் சற்று திரும்பி பார்ப்போமானால் எல்லாம் அவனை விட்டு போனார்கள், ஓடி போனார்கள். ஆமென். ஆனால் தேவன் அவனுக்கு கொடுத்திருக்கிற தரிசனம், அவனுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை மாறவில்லை. ஆமென். உங்க சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் போகட்டும், நீங்க நினைச்சதற்கு எதிர்மறையாய் நடந்தாலும் அதை குறித்து கவலைப்படாதீங்க. மாறாக என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆமென். என்னை நேசிக்கிறவர் உண்மை உள்ளவர். எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார், எனக்கு ஒரு நோக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். என் வாழ்வை மாற்றி அமைக்கிறவராய் அவர் இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவரை முன்னிறுத்தி பாருங்கள். கர்த்தர் உங்களுக்காக எனக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன். ஆமென். மனதின் ஆழத்திலே சொல்லுங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். முதலாவதாக என்ன பண்ணணும்? கர்த்தர் என்னோட கூட இருக்கணும். அடுத்த ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். அது யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால். நன்றாய் பாருங்கள், உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை என்ன பண்ணுமா? கவனமா கேட்கணும். அவர் பார்வைக்கு, ஆண்டோடைய பார்வைக்கு, மனுஷ பார்வைக்கு கிடையாது. நன்றாய் பாருங்கள், இன்னைக்கு மனுஷனுக்கு முன்னாடி நல்லவ மாறி நடிக்கிற ஆட்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். மனுஷனுக்கு முன்னாடி வேஷம் போட்டுகிற ஜனங்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். ஐயா, கர்த்தர் உங்களை என்னையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அன்பு மகனே மகளே, ஆண்டவர் உன்னை என்னையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமென். அவர் ம-, அவருக்கு மட்டும்தான் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆமென். இங்கே பார்க்கிறோம், அவர் பார்வைக்கு, தேவனுடைய பார்வைக்கு முன்பதாக நீங்களும் நானும் செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு அஹ், செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் வியாதிகள் பெருகி கொண்டிருக்கிறது.
மருத்துவமனையில வியாதி சொல்ல எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. வியாதியிலிருந்து உங்களுக்கு சுகம் வேண்டுமா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டுமா? இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதியை விலக்க வேண்டுமா? இருதயத்தின் ஆழத்திலே ஒரு தீர்மானம் பண்ணுங்கள். கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானவனாய் நான் நடந்து கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற எல்லா கட்டளைகளையும் நான் நிறைவேற்றுகிற ஒரு பாத்திரமாய் மாற்றப்பட வேண்டும். ஆமென். இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு சமையலை செய்கிறோம் என்று சொன்னால் அதற்கு போட வேண்டிய பொருட்கள் எல்லாம் போட்டால் தான் என்ன நடக்கும்? ஒரு சுவையான சமையல், ஒரு சாப்பாடு நமக்கு கிடைக்கும். அதில் போட வேண்டியதை நாம் போடலை, ஏதோ கொஞ்சம் ஒன்று மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது டேஸ்ட் இருக்காது. அதே போலதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் என்னென்ன வார்த்தைகள் கொடுத்திருக்கிறாரோ, கட்டளைகள் கொடுத்திருக்கிறாரோ அத்தனையும் ஏதோ ஒன்றை பிடிச்சுக்கிட்டோம் ஒன்றை ஃபாலோ பண்றதெல்லாம் கிடையாது. அத்தனையும் பிடித்து கொண்டு அத்தனையும் நாம் கை கொண்டு அத்தனையும் படி நாம் நடக்கும் பொழுது, இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஊழியக்காரன் ஸ்தானத்திலிருந்து சொல்லுகிறேன், உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் உங்களை விட்டு விலகி போகும். ஏனென்றால் கர்த்தருடைய கட்டளை சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் வியாதியை விலக்குகிற தேவன். ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, என்ன வியாதியாயிருந்தாலும் சரி, தீர்க்க முடியாத வியாதியாயிருந்தாலும் சரி, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அதை நான் தீர்ப்ப வல்லவராயிருக்கிறேன், அற்புதத்தை நிகழ்த்துகிற தேவனாய் நான் இருக்கிறேன். நீங்களும் நானும் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகளை கவனமா ஃபாலோ பண்ணணும், கவனமா அதை பின்பற்றி நடக்கணும். அந்த நடக்கிற அனுபவம் உங்களுக்குள்ள எனக்குள்ளா இருக்கும். ஆனால் அவர் எல்லா வியாதியும் உங்களிருந்து எடுத்து போட வல்லவராயிருக்கிறார். உங்களை தொட்டு சுகப்படுத்த அவர் வல்லவராயிருந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களிடத்தில் என்னிடத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது ஒன்று, அவரோடு இணைந்து நடக்கிற ஒரு அனுபவம். இரண்டாவதாக அவர் நமக்கு கொடுத்திருக்கிற கற்பனைகள் கட்டளைகள் எல்லாம் கை கொண்டு நடக்கிற ஒரு அனுபவம். மூன்றாவதாக ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். அது சங்கீதம் ஐம்பத்தி ஏழு இரண்டாம் வசனம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். கர்த்தரை நோக்கி கூப்பிடுற அனுபவம் உங்களுக்கும் எனக்கும் தேவையாம.
கல்வாரி சிலுவையை சுமப்பதற்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, என்னோட கூட ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா? அன்பானவர்களே, இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. போன்ல பேச நேரம் இருக்கு, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதுக்கு நேரம் இருக்கு, சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்கு, டிவி பார்ப்பதற்கு நேரம் இருக்கிறது, சுத்தி பார்க்க நேரம் இருக்கிறது, எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது. ஆனால் சபைக்கு என்று சொல்லும் பொழுது, தேவ சமூகம் என்று சொல்லும் பொழுது, ஜெபம் என்று சொல்லும் பொழுது நேரம் இல்லை. பாஸ்டர் டைம் இல்லை பாஸ்டர், ரொம்ப நெருக்கமா இருக்குது அப்படின்னு சொல்லுகிற சூழ்நிலைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தேவனை தேடுகிற ஜனங்கள் எல்லா சபைகளும் குறைந்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு கர்த்தரை தேடுற எண்ணம் ஜனங்கள்கிட்ட குறைவா இருக்கு. எனக்கு ஆசீர்வாதம் மட்டும் கிடைத்தால் போதும் என்கிற நிலைப்பாடு இன்று கிறிஸ்தவ சமுதாயத்தில் பெருகி கொண்டிருக்கிறது. இந்நிலை மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி என் ஆண்டவர் விரும்பி கொண்டிருக்கிறார். அதற்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, அவரை நோக்கி கூப்பிடணும். ஆமென். இயேசுவை நோக்கி கூப்பிடணும். ஜெபிக்கிற அனுபவம் பெருக வேண்டும். தேவ சமூகத்திலே விழுந்து கிடக்கிற நேரங்கள் தேவை. ஆமென். தேவ சமூகத்திலே கதறுகிற அனுபவம் தேவை. தேவனுடைய தரிசனங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஆட்கள் தேவை. ஆமென். தேவ விருப்பத்தை விரு நிறைவேற்றுகிறவர்கள் தேவை. ஆமென். நீங்க நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு நேராய் திருப்புவோம். அவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா அவர் சொல்லுகிறார், உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறது. அன்பானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். இயேசுவே இவர்களை ரட்சியும், இதை ஒரு லட்சம் மக்களுக்கு நான் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொல்லி முயற்சித்து நான் எழுதின புத்தகத்திலே பின்பக்க அட்டையிலே நான் அதை அச்சிட்டு கொடுத்தேன். எனக்கு தெரிந்த இடங்களெல்லாம் சென்று புத்தகத்தை கொடுத்தேன். அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பினேன். யூடியூப் சேனலை ஆரம்பித்து அதிலும் நான் வெளியிட்டேன். எழுநூறு எண்ணிக்கையை தான் அது தாண்டியது. ஒரு லட்சம் பேருக்கு கொடுக்கணும். தமிழ்நாடு முழுவதும் நான் பயணப்பட வேண்டும் என்று சொல்லி நான் விரும்பினேன். என் சரீரம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை, அதற்கான வாய்ப்புகள் எனக்கு எட்டவில்லை. நான் ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். ஆண்டவரே, ஒரு லட்சம் மக்களுக்கு இதை நான் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமே என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்தேன். அன்பானவர்களே, சென்ற தினத்திலே ஒரு போதகரை நான் சந்தித்தேன். அவரோடு கூட நான் பேசிக் கொண்டிருந்த பொழுது அவர் சொன்னார், ஐயா, நான் ஒரு யூடியூப் சேனலை நடத்தி கொண்டிருக்கிறேன். அந்த சேனல்ல உங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுங்கள், உங்கள் சாட்சியை சொல்லுங்கள்.
எனக்கு மிகவும் சந்தோஷமாயிருந்தது. பிற்பாடு அந்த யூடியூப் சேனலை நான் பார்த்த பொழுது ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை கொண்ட சேனலாய் அது இருந்தது. அன்பானவர்களே, நான் ஒரு லட்சம் நபர்களுக்கு இந்த இயேசுவே இவளை ரட்சியும் என்ற வார்த்தையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொல்லி நான் முயற்சித்தேன். அதற்காக அட்டைகளை அடிக்க வேண்டும் என்று சொல்லி நான் முயற்சித்தேன். வாய்க்கவில்லை, நடக்கவில்லை. பயணப்பட வேண்டும் என்று சொல்லி நினைத்தேன். இந்த முயற்சிகள் பெரிய அளவில் எடுபடவில்லை. ஆனால் தேவன் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார் அல்லவா, என் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார் அல்லவா, அந்த தேவன் எனக்கு ஒரு வாய்ப்பை திறந்து கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற வாரத்துல அவர் சேனலிலே நான் பேச போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கொண்ட இந்த சேனலில் இயேசுவே இவளை ரட்சியும் என்ற வார்த்தையை நான் கூற இருக்கிறேன். அன்பானவர்களே, இன்னைக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், உங்களுக்கும் எனக்கும் தேவன் என்ன தரிசனத்தை கொடுத்திருக்கிறாரோ, விருப்பத்தை கொடுத்திருக்கிறாரோ, வாஞ்சையை கொடுத்திருக்கிறாரோ, அதை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமென். உங்களுக்காய் எனக்காய் அவர் அற்புதங்களை நிகழ்த்துகிற தேவனாய் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையிலே நான் சொல்லுகிறேன், தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறேன், இதோ புதிய காரியத்தை உங்கள் வாழ்விலும் என்னுடைய வாழ்விலும் அவர் திறக்கிற தேவனாய் இருக்கிறார். எரேமியா முப்பத்தி மூன்று மூன்று சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, அப்ப நான் உத்தரவு கொடுப்பேன், நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் அறிவிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற, என் அன்பு மகனே மகளே, என்னை நோக்கி கூப்பிடுங்கள், உங்களுக்கான வழிகளை நான் திறந்து கொடுப்பேன். அது வனாந்தரமாய் இருந்து கொண்டிருக்கலாம், நான் வழிகளை திறப்பேன். வியாதியாய் இருந்து கொண்டிருக்கலாம், நான் சுகத்தை கொடுப்பேன். திக்கற்ற நிலையில இருந்து கொண்டிருக்கலாம், நான் உங்களுக்கு உறவு உறவை தருவேன். ஆமென். என்னால் செய்ய முடியாது அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? அவர் அதிசயங்களை நிகழ்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அந்த தேவன் சொல்லுகிறார், என் அன்பு மகனே மகளே, என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை நான் செய்வேன். மீகா ஏழு பதினைந்தில் சொல்லப்பட்டபடியாய் உங்கள் வாழ்க்கையில நான் அதிசயங்களை நிகழ்த்துவேன். ஆமென். இதுவரை கண்டிராத, இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறேன், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளையே, நீ யாராய் இருந்தாலும் சரி, நீ கண்டிராத ஒரு நன்மைக்குள்ளாய் உன் வாழ்க்கை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் நீங்க பார்த்திராத அனுபவங்கள். ஆமென். கர்த்தர் அப்படிதான் செய்கிற தேவன். உங்களுக்கு எத்தனை வயசு இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் அனுபவம் இருந்தாலும் சரி, நான் சொல்லுகிறேன், இதுவரைக்கும் நீங்கள் பார்த்திராத ஒரு புதிய அனுபவத்திற்குள்ளாய், நீங்கள் பார்த்திராத ஒரு புதிய நன்மைக்குள்ளாய் ஆண்டவர் உங்களை என்னை நடத்தி செல்லுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். அவர் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய காரியங்களை செய்கிற தேவன். அவர் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய அற்புதங்கள் நிகழ்த்துகிற தேவன். ஆமென். இன்னைக்கு நீங்க பாருங்க, டெக்னாலஜிலாம் எவ்வளவோ வளர்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த ஃபோனெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் பார்க்கும் பொழுது செல்போன் வந்த காலகட்டத்தில் பட்டன் ஃபோனாக இருந்தது. இன்னைக்கு பட்டன் ஃபோன்லாம் மாறி அதை பார்க்குறதே இன்னைக்கு அரிதாக இருக்கிறது. டெக்னாலஜி வளர்ந்து இன்னைக்கு ஸ்மார்ட் ஃபோன்றாங்க. அதுலேயும் ஒரு படி இன்னைக்கு மேலே போயிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகிறது என்று சொல்லி தமக்கு தெரியவில்லை. மனிதன் இவ்வளவு டெக்னாலஜியை பயன்படுத்தி முன்னேறுவாரானால் நான் சொல்லுகிறேன், அந்த மனிதனை உண்டாக்கின ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் என்ன வேண்டுமானாலும் செய்வார். ஆமென். வானத்திலும் பூமியிலும் அவர் அதிசயங்களை நிகழ்த்துகிற தேவனாய், அற்புதங்களை நிகழ்த்துகிற தேவனாய் இருந்து கொண்டிருக்கிறார். என் மகனே, என் மகளே, இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீங்களும் நானும் அவரை நோக்கி கூப்பிடுவோம். கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உங்களுக்காக எனக்காக புதிய வழிகளெல்லாம் தேவன் திறந்து உங்களையும் என்னையும் கனப்படுத்துவார். இந்த புதிய மாதத்துல மனதிலே சொல்லுங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அதுக்கு நீங்கள் நானும் செய்ய வேண்டியதெல்லாம் மூன்றே மூன்று. ஒன்று, கர்த்தர் என்னோடு கூட இருக்கணும். ரெண்டாவதாக, கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற எல்லா வார்த்தைக்கும் நான் கை கொண்டு அவருக்கு முன்பதாக, நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், அவருக்கு முன்பதாக செம்மையானதை செய்யணும். ஆமென். கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவிக்கணும். ஆமென். ஏமாற்றுகிற வாழ்க்கை அல்ல, நடிக்கிற வாழ்க்கை அல்ல. கர்த்தருக்கு முன்பதாக, ஆமென், கர்த்தருக்கு முன்பதாக உங்கள் வாழ்க்கையை தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென். கர்த்தர் பார்க்கிறார் என்கிற அனுபவம் உங்களுக்கும் எனக்கும் வேண்டும். சரிங்களா? மூன்றாவதாக கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? ஜெபிக்கலாமா? Thank you Jesus. எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கைக்குள்ளாய் நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. அந்த நம்பிக்கை, அந்த ஆசீர்வாதத்தை நாங்களும் பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்க எங்களோட இருக்கணும்ப்பா. Thank you Jesus. எங்களோட, என்னோட இருங்க டாடி, எங்களோட இருங்கப்பா. ஒருவன் என்னிலோ நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆமென். அன்னைக்கு ஈசாக்கு ஆண்டவர் சொன்னார், என்னோடு இருப்பீரானால் அந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்ன தேவன். ஆமென். நீங்க ஆண்டவர் இந்த தேசத்துல, இந்திய தேசத்துல, இந்த ரெட்டில்ஸ்ல, ஆமென், நீங்க எங்கெல்லாம் வசித்துக் கொண்டீங்களோ அந்தந்த பகுதியில என்னென்ன நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் அதையெல்லாம் என் ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன்.
இரண்டாவதாக, நான் அவருடைய வார்த்தைகள் கட்டளைகள் கீழ்ப்படிந்து நான் நடக்கும் பொழுது, அவர் பார்வைக்கு நான் செம்மையானதை செய்யும் பொழுது, அவர் என்னிலிருந்து வியாதியை விலக்குகிறவர். ஆமென். இந்த ஜெபத்தை என்னோடு நீங்கள் சேர்ந்து செய்யுங்கள். ஆமென். அப்பா, என் சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் நீங்கி போகட்டும், எனக்கு ஒரு சுகத்தை தாங்கப்பா. அப்பா, ஒரு வியாதி போச்சுன்னா இன்னொரு வியாதி வந்து கொண்டிருக்கிறது அல்லவா, அது வேண்டாம்ப்பா. வசனம் சொல்லுகிறது, வியாதியை கொடுக்கிற தேவன் நீர் அல்ல, வியாதியை விலக்குகிறவர் அல்லவா. என் சரீரத்தில் காணப்படுகிற வியாதிகள் நீங்கட்டும் ஆண்டவரே. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவன் என் சரீரத்துல மகிமைப்படணும்ப்பா. அப்பா, தேவன் சரீரத்துல மகிமைப்படணும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, பிரைஸ் the Lord. என் சரீரத்துல காணப்படுகிற வியாதிகள், சரீர வியாதிகள், தோல் வியாதிகள், ஆமென், ஆமென். கர்ப்பப்பையில் இருக்கிற வியாதிகள், ஆமென், கேன்சர் கட்டி, ஆமென், எதுவா இருந்தாலும், ஆமென், புற்றுநோய் எதுவா இருந்தாலும், ஆமென், எல்லாம் என் சரீரத்தை விட்டு நீங்கட்டும். ஆமென், ஆமென், ஆமென். கட்டிகள் இயேசுவின் நாமத்துல கரைந்து போகட்டும். ஆண்டவர், இந்த ஜெபத்துல யாரெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு சுகத்தை கட்டளையிடுவீராகப்பா. உச்ச முதல் பாதம் வரைக்கும் கர்த்தர் தொட்டு சுகப்படுத்தும்படியாய் இயேசுவின் நாமத்துல நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆமென். சரீரத்தில் இருக்கிற கட்டிகள் நீங்குவதாக. ஆமென், அல்லேலூயா. சிலருக்கு மனநோய், ஆமென், பிரம்ம பயம், அதெல்லாம் நீங்குவதாக இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆமென். நீங்கட்டும், நீங்கட்டும், நீங்கட்டும் ஐயா. ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. ஆமென். தோல்வி, ஆமென், மனக்கசப்பு, ஆமென், எல்லாம் கர்த்தர் மாற்றுவீராக. அதுவும் வியாதிதான். ஆமென், ஆமென், ஆமென். எல்லாம் விலக்கி போடுவீராக. ஹல்லேலூயா, ஆமென். Praise the Lord. Thank you Jesus. நன்றி, நன்றி ஆண்டவரே. மூன்றாவதாக கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. நீர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். ஆமென். தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, ஆமென், அல்லேலூயா. அன்பானவர்களே, கடந்த நாட்களிலே பல பிரச்சனைகள் கூட நான் கடந்து சென்று கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிந்த அநேக இடத்துல நான் உதவிகள் கேட்டேன். அவங்க செய்யாததை கர்த்தர் செய்தார் ஐயா. மனிதர்கள் செய்யாததை கர்த்தர் செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. சில இடத்துல நீங்களாம் நினைக்கலாம், இவங்களால எனக்கு ஒரு நன்மை கிடைக்குமா, நடக்குமா என்று சொல்லி நினைக்கலாம். இல்ல, அங்கல்ல, இயேசுடத்திலே நன்மை இருக்கிறது. இயேசுதான் அற்புதத்தை செய்ய முடியும். ஆமென், நீங்களும் நானும் நினைக்கலாம், அவர் பெரிய ஊழியக்காரர், அவர் பெரிய நபர், அவர்கிட்ட போனா எல்லாம் நடக்கும், அவர்கிட்ட போனா கிடைக்கும்னு நினைப்பீங்க. இல்லை, அங்கதான் உங்களுக்கு ஒண்ணுமில்லாத கதவுகள் உண்டாகும். நான் சொல்லுகிறேன், அவரை காட்டிலும் யாரெல்லாம் நீங்க பெருசா நினைக்கிறீங்களோ அவரை காட்டிலும் இயேசு பெரியவர். அல்லேலூயா. அவர்கிட்ட போய் யாரும் வெட்கப்பட்டதாய் சரித்திரம் இல்லை. அவரிடத்துல போய் இழந்தவர்கள் யாரும் இல்லை. அதனால இயேசுவை நோக்கி பாருங்கள், இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமென், ஆமென். மனிதன் வேடிக்கை பார்ப்பான். மனுஷன் நொந்து போன உள்ளத்துக்கெல்லாம் ஆறுதலா இருப்பான்னு எதிர்பார்க்காதீங்க. கர்த்தர் மட்டும்தான். ஆமென். கர்த்தர் மட்டும்தான். ஆமென். உங்களை ஆற்றி தேற்றுகிறவர் நீர் மட்டும்தான். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நான் மலேசியா தேசத்திற்கு போயிருந்த பொழுது சில நேரங்களிலே நான் உடைக்கப்பட்ட அனுபவங்கள் உண்டு. அப்பொழுது ஃபேஸ்புக்கில் ஒரு சிஸ்டர் பாடின பாடல் ஆற்றுவோ தேற்றுவோ என் மனதை மாற்றி அமைத்ததையா. யாருன்னு எனக்கு தெரியாது. ஃபேஸ்புக் மூலமாய் அறிமுகம். கர்த்தர் இன்னைக்கு ஒரு நல்ல நட்புக்குள்ளாக ஒரு குடும்ப அங்கத்தில் இது போல எங்களை நேசிக்கிற ஒரு நல்ல உள்ளத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்திய தேசத்தில் மட்டுமல்ல, வெளிநாட்டில் கர்த்தர் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் ஐயா. நான் சொல்லுகிறேன், நீங்க எங்க இருந்தாலும் சரி, அது அந்நிய தேசமா இருந்தாலும் சரி, ஆமென், பாஷையே தெரியாத ஒரு கூட்டத்தில் நீங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் சரி, ஆமென், நான் சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனமா சொல்றேன், நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கே இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். அங்கே அதற்கான வழியிலே தேவன் திறந்து உங்களை இனி மேன்மைப்படுத்துகிறவராய் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். காரணம் என்ன தெரியுங்களா? அவர் யாவையும் செய்து முடிக்கிற தேவன். அன்பின் ஆண்டவரே, இந்த ஆளுகைக்குள்ளாய் பிரசன்னத்திற்குள்ளாய் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
Two eight three, two eight three.